பின்னடைவு இல்லைங்க. இப்போ 4 சுற்றுகளுடைய முடிவில் வந்து மொத்த வாக்குகள் எண்ணிக்கை 6014 வாக்குகள் நாம் தமிழருக்கு போட்டிருக்காங்க. பணத்துக்காக விலை போகாமல் சிந்திச்சு இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வர வேண்டும், அது நாம் தமிழரால் மட்டும்தான் முடியும்னு 6014 வாக்குகள் போட்டிருக்காங்க. ஐந்தாவது சுற்றில் 1654 வாக்குகள் இப்போ ஆறாவது சுற்று எண்ணிக்கொண்டிருக்காங்க. இது பின்னடைவே கிடையாதுங்க. மக்களிடத்துல வெற்றி தான் நாம் தமிழர் கிடைச்சிருக்கு நான் உறுதியாக சொல்வேன். ஏன்னா போன முறை வாங்கிய வாக்குகளை விட பின்னால் குறைஞ்சு போனால் கூட நீங்கள் பின்னடைவுன்னு சொல்லலாம். போன இடைத்தேர்தலில் 10,000 வாக்குகள், அதற்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 12,800 வாக்குகள், இப்பொழுது உறுதியாக அதை விட பல மடங்கு அதிகமாக வரும். அதனால பின்னடைவு கிடையாது. மக்களை சிந்திக்க வைத்ததே அண்ணன் சீமான் அவருடைய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். சிந்தித்த ஓட்டுகள் தான் இங்கே விழுந்திருக்கு. இந்த வாக்குகள் ஒருபோதும் வேற இனி வருகின்ற காலங்களில் வேற எந்த கட்சிக்கும் போகாது. 26இல் இது வந்து திமுகவுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்துங்கிறத நான் இப்போ உறுதியாக சொல்கிறேங்க.
டெபாசிட் வாங்குவீங்க நம்புறீங்களா?
எனக்கு வந்து என்ன, மக்கள் வந்து சிந்திச்சு வாக்குகள் பதிவு பண்ணதே வந்து நான் வந்து கட்டுத்தொகை மீட்டு பெற்றதுக்கான ஒரு இதாக தான் பார்க்குறேன். உறுதியாக வந்து மாற்றம் இருக்குது, மக்கள்கிட்ட மாற்றம் இருக்குது. இது வரைக்கும் இடைத்தேர்தல் அப்படின்னாவே ஆளுங்கட்சி மற்ற ஆளுங்கட்சி தான் வெல்லும், வாக்குகளை அதிகம் வாங்கு, இவங்க ரொம்ப குறைவாக வாங்குவாங்கிற நிலையை இன்னைக்கு வந்து ஈரோட்டு மக்கள் மாற்றி இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து
கடந்த
திமுக எதிர்ப்பு
தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் 66,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாரு. இப்போ அவங்க வந்து அதை விட 2 மடங்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
வாய்ப்பு இருக்குனாங்க. பணம், பணத்தை விலை பேசிய வாக்குகள், மிரட்டிய வாக்குகள், கள்ள ஓட்டு போட்ட வாக்குகள், அதுக்கு சான்றே இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இங்க இருக்கிறவங்கள ஓட்டு போட போகும்போது கூட அங்க ஓட்டு செய்தியாளர் போடும்போது, ஊடக நண்பர் ஒருவர் போகும்போது அவருடைய ஓட்டு போடப்பட்டிருக்கு. அப்ப இதையெல்லாம் தாண்டி மக்கள் எதுக்குமே விலை போகாமல் நாம் தமிழருக்கு இவ்வளவு வாக்குகள் செலுத்துறார்கள் என்றால் அது இந்த மண்ணில் ஒரு மாற்றத்திற்கான ஒரு புரட்சியாக தான் பார்க்கிறேன். ஏன்னா ஓரளவுக்கு தான் அநீதியை வந்து தாங்கிட்டே இருக்க மாட்டாங்க. 26ல பெரும் மாற்றம் வரும். ஒருவேளை இந்த வாக்குகளை பார்த்து திமுக வேலை செய்தால் மட்டும்தான் மக்கள்கிட்டே போக முடியும். இல்லைன்னா 26 படுதோல்வியை சந்திக்கும்னு நான் இப்பவே உங்களுக்கு சொல்றேன்.
மேடம், இல்ல தொடர்ந்து வந்து போன இடைத்தேர்தலில் கூட ஒரு 10,000 ஓட்டு இது பண்ணீங்க.
இது
இப்ப தொடர்ந்து சுற்றுகள் அதிகரிச்சுட்டே வருது. மீண்டும் வாக்குகள் அதிகரிக்குமா பாக்குறீங்களா? இல்ல ஏன்னா நீங்க வந்து திமுகவை வந்து ஒழிப்பதே லட்சியம் தான் சீமான் வந்து பேசியிருக்கிறாரு. ஆனா தொடர்ந்து வந்து ஓட்டு சதவீதம் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது.
உறுதியாங்க. நீங்க பாருங்க, இன்னும் மற்ற சுற்றுகளையும் பாருங்க. உறுதியா 26 இப்பவே அச்சம் வந்துருச்சு எங்களுக்கு. ஒரு சுற்றுல வந்து ஒரு 1984 வாக்குகள் வந்தோன்னு இவ்வளோ வாங்கிட்டாங்களேன்னு அச்சப்படுறாங்க. இங்க இருக்கிற சாதாரண ஒரு முகவராக வந்தவரே அச்சப்படுறாருன்னா தலைமைக்கு எவ்வளோ அச்சத்தை கொடுக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு வாக்குகளும் அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்துட்டு வருது. 2026 மிகப்பெரிய ஒரு புரட்சி இந்த மண்ணில் நடக்க போது. திமுக ரொம்ப சிரமப்படணும், கஷ்டம்தான்.
இப்ப நாம் தமிழருக்கு விழுந்த வாக்குகள் அனைத்தும் நாம் தமிழருக்கான வாக்குகள் அல்ல, திமுக அவருடைய எதிர்ப்பு இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க போட்டியிடாதனால அந்த வாக்குகளும் வந்திருக்கும் அப்படிங்கிற.
அப்ப இந்த மண்ணில் ஒரு சிக்கல் அப்படிங்கிறனால தான் நாம் தமிழர் சரின்னு போடுறாங்கல்ல. அப்ப நாம் தமிழருக்கு போட்ட வாக்குகள் இப்போ சொல்றாங்க ஒருபோதும் திரும்ப வேற கட்சிக்கு போகாது. ஏன்னா நாம என்ன நோக்கத்துக்கு நிற்கிறோமோ அந்த நோக்கத்தில் சரியா இருக்கிறதுனால மீண்டும் மீண்டும் அதிகமாகவே ஒழிய ஒருபோதும் குறையாது. அப்போ அவர்களால் செய்ய முடியலங்கிறனால தான் நாம் தமிழருக்கு போடுறாங்க.
பாஜக அதிமுக வாக்குகள் உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிருக்குதா?
இல்ல, களத்துல இல்லாதனால கூட போட்டிருக்கலாம்லவா?
பாஜக அதிமுக வாக்குகள். ஏன்னா முதலமைச்சர் குற்றம் சாட்டினாரு, நேரடி யுத்தத்துல வராம உதிரி கட்சிகளை வச்சு இவங்க வந்து மறைமுக யுத்தம் செய்யறாங்கன்னு. அந்த வாக்குகள் உங்க பக்கம் வந்திருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப இந்த மண்ணுல திமுக வேரோட பிடுங்கி எறியணும், மிகப்பெரிய பிழைன்னு நினைக்கக்கூடியவங்களும் வாக்கு செலுத்தி இருப்பாங்க. அப்ப அதை தேடும் பொழுது அது நாம் தமிழர் சரிங்கிறதுனால தான் நாம் தமிழருக்கு போடுறாங்க. இல்லைன்னா உங்களுக்கு நோட்டா இருக்கு, மற்ற சுயேட்சை வேட்பாளர் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி நாம் தமிழருக்கு போடும்போது நாம் தமிழர் சரிங்கிறது அவங்க மனதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனால விழுந்த வாக்குகளாக தான் நான் பார்க்குறேன்.
இந்த பின்னடைவுக்கு காரணம் தந்தை பெரியார் அவரை வந்து விமர்சித்து தொடர்ச்சியா பேசுனதுனால தான் இந்த பின்னடைவுக்கு காரணம்னு என்ன சொல்லிட்டு இருக்காங்க.
பெரியாருக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்ததுனால பிஜேபி வாக்குகள் உங்களுக்கு வந்திருக்குங்களா?
ஒருபோது இல்லைங்க. இப்பவும் நான் சொல்றேன், தந்தை பெரியாரை விமர்சித்ததுனால வாக்கு குறைவுங்கிற ஒருபோதும் கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எங்களுக்கு ஒரு கருத்தை நீங்கள் சரி தவறுன்னு புரிந்து கொண்டு வாக்கு செலுத்தினா மட்டும்தான் அந்த வாக்கால எங்களுக்கு பெருமையை ஒழிய நீங்கள் புரிதல் இல்லாம வாக்கு செலுத்த வேண்டாம். தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்றும் திருக்குறளை மலம் என்றும் கற்பப்பையவை பிடுங்கி எறியணும்னு சொன்ன கருத்து தவறு என்று நினைப்பவர்கள் தான் கண்டிப்பா வந்து ஓட்டு போடுவாங்க. அதனால எங்களுக்கு பின்னடைவு கிடையாது. எங்களுக்கு சரி என்று சிந்திச்சு அந்த புரிதலோடு இருக்கிறவங்க செலுத்துகின்ற வாக்கு தான் இந்த மண்ணில் எங்களால் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நாங்கள் நம்புறோம்.
எதன் அடிப்படையில் தந்தை பெரியார் இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி.
அது அவரை தான் கேட்கணுங்க.
மேடம், தொடர்ந்து தாங்கள் வந்து போட்டியிடுற அனைத்து தேர்தலையுமே தோல்வி அடைஞ்சிட்டு வரீங்க, தற்போதும் கூட பின்னடைவு.
Okay, thank you, thank you.
நான் வந்து வெற்றியா பார்க்கறேங்க. 2016 2000 வாக்குகளில் தொடங்கியது இன்றைக்கு வந்து 20,000க்கு மேலே வந்து வாங்க போறோம்னா மிகப்பெரிய வெற்றியாக தான் பார்க்குறோம். இந்த மண்ணையும் மக்களையும் நேசிச்சு நாங்கள் நிற்கிறதுக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய அங்கீகாரமாக பார்க்குறோம். தத்துவம், சித்தாந்தம், தமிழ் தேசியம் இந்த மண்ணில் வெல்லுங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக நான் இந்த களத்தை பார்க்குறேன்.
திராவிடமா தமிழ் தேசியமானு முன்னிறுத்துனீங்க. ஆனா தமிழ் தேசியத்துக்கு அவ்வளவு ஒன்றும் ஆதரவு பெருசா இல்லை.
நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
திராவிடத்துக்கு தான் மக்கள் ஆதரவு அதிகம்.
இல்ல ஒரே நிமிடம். எதை வச்சு சொல்றீங்க? பணம் கொடுத்து வாக்கு கேட்டாங்க, கூட்டணி வச்சுட்டு கேட்குறாங்க, அது மட்டும் இல்லாம மிரட்டுறாங்க, வாக்குச்சாவடி முகவர்களை கள்ள ஓட்டு போடுறாங்க. இதெல்லாம் போட்டு இவங்களால இவ்வளவுதான் வாங்க முடியுது. நாங்கள் தனித்து நின்று தத்துவத்தையும் சித்தாந்தத்தையும் முன்னிறுத்தி யாரோட எப்போது கூட்டணியில மண்ணையும் மக்களையும் நம்பி அண்ணன் சீமானவர்கள் என்ன நிறுத்திருக்காங்க. இதுக்கு விழுந்த வாக்குகள் எவ்வளவு வலிமையானதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களோட மனசாட்சி கேட்டு பாருங்க, உறுதியா தெரியும்.
இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து கூட தான் அந்த கரூர்ல இருந்து எல்லாம் வெளியூர் ஆட்கள் வந்திருந்தாங்க இந்த ஓட்டு போடுறதுக்காக சொல்லியிருக்காங்க.
அவங்க இங்க தொழில் பண்றாங்க, அது நிமித்தமா வந்திருந்தாங்க. அப்ப உறவுகள் இருக்கும்போது அதை சந்திக்கிறாங்கல்ல.
சரி, okay okay.
Okay, okay, thank you, thank you, thank you.